வணக்கம், நான் உங்க Dr.Asha Lenin பேசுறேன். இன்னைக்கு வீட்டுக்கு வந்து ஒரு விருந்தாளின்னு சொல்லக்கூடாது, என்னுடைய ஈன்றெடுக்காத ஒரு தந்தை அறிவுமதி அப்பா வந்திருக்காரு. உங்க எல்லாருக்கும் எப்படி சொன்னா தெரியும்னா, அப்பா வந்து நிறைய சினிமா பாடல்கள் எழுதியிருக்காரு. நீங்க அவர் பேர் போட்டு கலெக்ஷன்ஸ்ன்னு போட்டிங்கன்னா வரும் யூடியூப்ல, கூகுள்லாம். அண்ட் எனக்கு ரொம்ப ஃபேவரட் வந்து நம்ம இப்போ பிறந்தநாள் கொண்டாட எல்லாருமே ரொம்ப வருஷமா வந்து ஹாப்பி பர்த்டே டு யூன்னு தான் பாடிட்டு இருந்தோம். இப்போ யாருனாலும் என்ன பண்ணணும்னா, நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும்னு சொல்லி ஒரு தமிழ் பாட்டு, முதல் முதல் பிறந்த நாளுக்கு தமிழ் பாட்டு எழுதின ஒரு புகழ் வந்து அப்பாவுக்கு தான் போகணும். அப்பாவை நான் பார்த்தது அதே மாதிரி தான் தமிழ் தாய் கோயில் தான் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணோம். என்னப்பா அங்கே தான் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணோம்.
ஆமாம், அங்கே தான்
தமிழ் தாய் கோயில் விழால அப்பா மேடையில் இருக்கும்போது எனக்கு வந்துட்டு பட்டம் அளிச்சாங்க, அவார்ட் கொடுத்தாங்க, விருது கொடுத்தாங்க.
விருது கொடுத்தாங்க.
அப்பா வந்து பேசும்போது, ஃபோனில் பேசும்போது கூட முடிஞ்ச வரைக்கும் தமிழ் வார்த்தைகள் மட்டும், அவர் ஆங்கில வார்த்தைகள் பயன்படுத்தி நான் பார்க்கவே இல்லை. அவர் கூட பேசும்போது எனக்கு கொஞ்சம் தடுமாற்றம் தான். ஏன்னா பேசும்போது ஃப்ளோ இல்லை. இப்போ தங்கிலீஷ் தான் நார்மல் தமிழ் ஆயிடுச்சு. அதை மாற்றி அப்பா கிட்ட பேசும்போது நான் ரொம்ப கவனமாக பேசுவேன், தமிழ் வார்த்தைகள் தான் ரொம்ப பயன்படுத்துவேன். இவரும் சரி, ஞான சமுதாயம் சரி, முடிஞ்ச வரைக்கும் தமிழ் சொற்கள் மட்டுமே பயன்படுத்துவாங்க. நான் பேசின உரையாடின சில மேதைகள் மத்தியில் அதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா இப்போ தான் பார்த்தேன், பிப்ரவரி 2022 அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க. இத்தனை வருஷம் ஆயிடுச்சா அப்படின்னு. ஆனால் இன்னும் போக போக அப்பா இளமையாகவே இருக்கார்ல. எப்பவுமே ஔவையார் மாதிரி தமிழ் வளர்க்குற ஞானசம்பந்த ஐயாவாக இருக்கட்டும், அறிவுமதி அப்பா இருக்கட்டும், எல்லாருமே வந்து இளமையாகவே இருப்பாங்க. ஏன்னா தமிழ் அவ்வளோ இளமையானது, அழியா ஒரு புகழ். அப்பா வந்து இப்போ ஏதோ முருகர் பற்றி எழுதி என்னப்பா பண்ணுறீங்க? முருகர் பற்றி?
இல்லை, முருகன் வரலாற்றை, அதாவது உலகத் தமிழர்களுக்கே நமக்கு முதல் 3 மனித பெயர்கள், நமக்கு தமிழர்களுக்கான பெயர்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து கொற்றவை.
ஆ ஆ கொற்றவை.
சங்க இலக்கிய தமிழில் நமக்கு கிடைக்கிற முதல் மனித பெயர் வந்து கொற்றவை, தாய் பெயர்.
ஆ ம் ம்
அதுக்கடுத்து அந்த கொற்றவையினுடைய மகன் முருகன், கொற்றவை குழவின்னு தான் சொல்கிறாங்க.
ஓ
அதுக்கடுத்து அந்த முருகனுடைய மனையாள் இணையாள் வந்து வள்ளி.
பா தெய்வானை தெய்வானைன்னு ஒருத்தர்.
கொற்றவை, அதெல்லாம் இப்போ வேண்டாம்.
ஓ சரி. ஆ
கொற்றவை, முருகன், வள்ளி, இதுதான் தமிழ் வரலாற்றில்.
ஆ எப்பவுமே லவருக்கு தான் இடம் இருக்கு. எல்லாருமே ராதே கிருஷ்ணன் தான் சொல்றாங்க.
இல்லை இல்லை, அது அப்படி இல்லை, அப்படி இல்லை இல்லை இல்லை, அப்படி கிடையாது. இது வந்து முருகனுடைய இணையாள்னு தான் சொல்கிறாங்க. அது வந்து அகம் புறத்தில் வந்து நமக்கு வள்ளி முருகனை வந்து ஒரு அக அடையாளங்களாகவும் பார்க்குற பழக்கம் இருக்குது.
ஓகே.
ஆனால் முருகன் வந்து ஒரு மிகச்சிறந்த மாவீரன், வீரன்,
மாவீரன். அப்ப உண்மையாவே அவர் வந்து ஒரு ராஜாவா இருந்திருக்காங்க அப்படிலாம் இல்ல?
மன்னனாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு தலைமைத்துவத்துக்கான ஒரு மனிதர்.
ஓ
அவருடைய அம்மாவா கொற்றவையும் சொல்லப்படுறாங்க. தமிழ் வாழ்க்கையில் தாய் தெய்வ வழிபாடு தான். அதாவது பெண்கள் தான் தலைமையேற்று வாழ்ந்த வாழ்க்கை நம்முடைய தொன்ம வாழ்க்கை. அதுக்கடுத்து தான் அது ஆண்கள்கிட்ட அந்த வாழ்க்கை வருது.
ஓ ஆ
அதுக்கடுத்து அது வேட்டைக்கால சமூகம் வந்து போர்க்கால சமூகமாக மாறுது. அதை பற்றிலாம் இப்போ பேசுனா உன்னுடைய அங்கே அவ்வளோ பேர் காத்துட்ருக்காங்க, அதனால் வர முடியாது.
ஆமா, ஏஜென்ட் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே.
அதனால் உன்னுடைய வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு மனித உடல்களுக்கு உள்ள இந்த நிகழ்காலம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற தேவையற்ற அந்த சூழல்களால் பல நோய்கள், அந்த நோய்களை நோய் நாடின்னு வள்ளுவன் சொன்ன அந்த வள்ளுவனுக்கு மகளாக நீ அதை இல்லை அதை உள்வாங்கிறது.
அச்சோ, இதை விட வாழ்க்கையில என்ன வேணும்?
அந்த இயற்கைக்கு முரணாக இந்த மனித உடல்கள் நடந்துக்குச்சுன்னா அது என்னென்ன குறைபாடுகள் வரும், அதை நீக்குவதற்கு நமக்கான மருத்துவம் நம்முடைய மண்ணில் விளைகிற மூலிகைகளுக்குள்ளாகவே இருக்கின்றன. கை கேட்டுகிற தூரங்கள், கண்கள் தொடுகிற தூரங்களில் நமக்கான மிகச்சிறந்த இயற்கை கொடையுள்ள ஒரு மண் தான் தமிழ் மண் அப்படிங்கிறத முழுமையாக உணர்ந்த என்னுடைய அன்பு மகளாகத்தான் நான் என் ஆயிஷாவை பார்க்கிறேன்.
சூப்பர்.
ஆனால் நீ கொடுக்குற விளக்கங்கள் வந்து கேட்கிற மக்களுக்கு வந்து மிக எளிமையாக அதை புரிஞ்சுக்கிறாங்க. அதை உன்னிட்ட வந்து தான் நோயை தீர்த்துக்கணும் இல்லை, உன் குரலை கேட்டு அதன் வழியாக நடந்தாலே வீட்டில் இருந்துக்கிட்டே நோயை நீக்கிக்கக்கூடிய அளவுக்கு நீ ஒரு தாய்மை கலந்த அந்த தமிழ் அது எனக்கு பயன்படுது அப்படிங்கிறத நான் இப்போ உன்னை தேடி வந்தேன்.
அப்பா எவ்வளவு எமோஷனலா பேசுறாருல, அது வந்து எனக்கு
இல்லை, அதுதான் எனக்கு. ஏன்னா தமிழர்களுக்கு வந்து இயற்கை தான் முதன்மை. மரம் சா மருந்தும் கொள்ளார்.
அப்பா நான் ரொம்ப இந்த பிரபஞ்சம், இயற்கை, இந்த வள்ளுவர் இதெல்லாம் ரொம்ப
அதான் இதை நம்ம அதான் தமிழில் பாரு, நற்றிணையில் மரம் சா மருந்தும் கொள்ளார். இதை நான் எல்லா மேடையிலும் பேசுவேன். என் உடலில் ஒரு நோய் இருக்கிறது என்றால் அந்த நோயை நீக்கிக் கொள்வதற்கு அதோ அந்த மரத்தில் தான் மருந்து இருக்கிறது என்றால் அந்த மரத்திலிருந்து 4-5 இலைகளை பறித்து சாறு காய்ச்சி குடிப்பதனால் என் உடலில் இருக்கிற நோய் நீங்கும் என்றால் நான் அந்த மரத்திலிருந்து 4-5 இலைகளை பறித்து சாறு காய்ச்சி குடிக்க சம்மதிப்பேன். அந்த மரத்திலிருந்து 4-5 பூக்களை பறித்து சாறு காய்ச்சி குடிப்பதனால் தான் என் உடலில் இருக்கிற நோய் நீங்குமானால் நான் அந்த மரத்திலிருந்து 4-5 பூக்களை பறித்து சாறு காய்ச்சி குடிக்க சம்மதிப்பேன். அந்த மரத்தை தொட்டு வெட்டி கொன்று அதன் பிறகுதான் அதிலிருந்து ஒரு மருந்தை எடுத்து நான் உட்கொண்டு என் உடலில் இருக்கிற நோயை நீக்கி கொண்டு நான் நீண்ட நெடுங்காலம் வாழ வேண்டும் என்ற சூழல் வருமானால் அந்த சூழ்நிலையிலும் கூட நான் என்னை சாகடித்துக் கொள்வேனே தவிர அந்த மரத்தை தொடமாட்டேன், வெட்ட மாட்டேன், கொல்ல மாட்டேன் என்று சொன்ன ஒரு மிகச்சிறந்த பண்பாட்டுக்குரிய இனம் நம்முடைய இனம்.
எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல இந்த தமிழ் இனம். ஆனா இப்ப அந்த அளவுக்கு
இல்லை, அந்த அந்த சூழலில கெடுத்த ஒரு தேவையற்ற வாழ்வியல் சூழல் தான் இன்றைக்கி நமக்கு இவ்வளவு நோய்களை கொண்டு வந்து கொடுத்துருக்கு. குனிந்து நிமிர்ந்து உடல் உழைக்கக்கூடிய ஒரு வாழ்வியலிலிருந்து நீ நாற்காலியில் அமர்ந்து 10 மணி நேரம் வேலை செய், 1 மணி நேரம் உடற்பயிற்சி செய் என்று சொல்லுகிற மருத்துவர்களாக உங்களை மாற்றியது யார்? இந்த இயற்கை வாழ்க்கையில் உழைப்பிலிருந்து மனித உடல்களை அந்நியப்படுத்தியவர்கள் தான் அதை உற்பத்தி செய்திருக்கிறார்கள். ஆனால் நீ அதற்குள்ளாக இருந்து இந்த மூலிகையை எடுத்துக்கொள், இந்த இலையை பறி, இந்த அரும்பை நீ கொஞ்சமாக பயன்படுத்து என்று சொல்லி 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 நீ இந்த மக்களுக்கு பயன்படுகிற நீயே ஒரு மருத்துவ செடிதான்.
எனவே மகளே, நீ சிறந்து செழிக்க வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். அங்கே அவ்வளோ ஏராளமானவர்கள் அங்கே காத்திருக்கிறார்கள்.
காத்திருக்கிறார்கள். அப்பா வந்து இப்ப கூட வந்தோடனே சொன்னாரு, உனக்கே நான் ஒரு பாட்டு எழுதி அனுப்புவேன், பாடி அனுப்புவேன்னு சொல்லிட்டு.
நான் அனுப்பி வைக்கிறேன்.
அதுக்கு நான் தகுதி இருக்கான்னு எனக்கு தெரியல.
அல்லி,
இன்னைக்கு நீங்க இவ்வளவு சொல்லிட்டீங்கப்பா, எனக்கு இதுவே பெரிய விஷயம்.
நான் அனுப்பி வைக்கிறேன்.
நிச்சயமா. ரொம்ப சந்தோஷம் இல்ல. தமிழ் தெரிஞ்ச புலமை வாய்ந்தவங்க கிட்ட பேசினா எவ்வளவு நேரம்னாலும் நம்மளுக்கு அப்படியே அது தேன் வந்து காதுல பாயுதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான். அவ்வளோ மெஸ்மரைசிங்கா
இப்போ என்னுடைய தமிழே அல்ல, இப்போ எப்படி அதியமான் வந்து அவைக்கு ஒரு நெல்லிக்கனியை கொடுத்து அது உயிர் நீட்டித்து கொடுக்கறது தான், அப்படியே மரணத்தையே தடுப்பது அல்ல, எந்த உயிரை நீட்டித்து கொடுப்பது தான்.
நீட்டித்து கொடு,
அதை போல் இப்போ நீ வந்து எனக்கு வந்து என்னை ஔவையாரை மாற்றி நீ அதியனா மாறி நீ எனக்கும் மருந்துகள் கொடுத்து என் உயிரையும் நீட்டித்து அப்பா நீ நல்லா தமிழ் செய் அப்படின்னு சொல்கிற ஒரு மகளாக நீ எனக்கு காரைக்குடியில் இருக்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய தமிழின் பரிசாகத்தான் நான் உன்னை பார்க்குறேன்.
நீட்டித்து கொடு. தமிழ் தமிழ் நன்றி நன்றி. இதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தெரியல.
நன்றி. இல்லை.
மேபி என்னுடைய தாத்தா அவங்கெல்லாம் தமிழ் ரொம்ப பற்றுள்ளது. எங்க பெரியப்பா பேர் திருஞான சம்பந்தர், என்னோட இன்னொரு பெரியப்பா பேர் திருநாவுக்கரசர், எங்க அப்பா பேர் தியாகராஜன். ரொம்ப தமிழ் பற்றுள்ளவர். வெற்றிவேல், செந்தில்வேல், ஞானவேல் எங்க பிரதர்ஸ் பேரு. ஸோ முருகன் வந்து எங்க குலதெய்வம். முருகன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நீங்க கரெக்டாக.